ஆட்டின் மீது ஏறி அமர்ந்து ஜாலியாக செல்லும் குரங்கு வீடியோ சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வருகிறது. கிருஷ்ணகிரி வேளாண் துறை அலுவலகம் செல்லும் வழியில் ஒருவர் ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு ஆட்டின் மீது குரங்கு ஒன்று அமர்ந்து ஜாலியாக யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காமல் பொதுமக்கள் பார்த்து ரசித்து செல்லக்கூடிய அளவிற்கு கூட்டத்தில் செல்லும் ஒரு ஆட்டின் மீது ஏறி அமர்ந்து தாய் மீது ஏறி சவாரி சவாரி செல்வது போலவே இந்த குரங்கு இந்த ஆட்டின் மீது ஏறி அமர்ந்து செல்லும் காட்சி சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வருகிறது. குறிப்பாக அந்த பகுதியில் உள்ள ஆடு மாடுகள் மேய்ப்பவர்களிடம் இதனை பற்றி விசாரணை செய்த போது தினந்தோறும் கால்நடைகள் மீது ஆடுகளாகட்டும் மாடுகளாகட்டும் அவை மீது ஏறி அமர்ந்து கொஞ்ச தூரம் ஜாலியாக செல்லும், கொஞ்ச தூரம் சென்றதும் தானாக அதுவே இறங்கி வந்த இடத்திற்கு சென்றுவிடும். ஆடு மாடு மேய்ப்பவர்களை எந்த ஒரு தொந்தரவும் கொடுப்பதில்லை. நம் மனிதர்களைப் போலவே அதுவும் நினைத்து கொண்டு ஜாலியாக இருக்கின்றது என ஆடு மாடு மேய்ப்பவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் பார்ப்பவர்கள் மத்தியில் மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.